இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நான்காவது அதிகாரமானது இஸ்போசேத்து கொல்லப்படுகிற அந்த நிலையைத்தான் பார்க்கிறோம். அதாவது அவருக்கு இடம் இருந்த படைத்தலைவர்கள் 2 பேர். ஒன்று பானா, மற்றவனுடைய பேர் ரேகாபு. இவர்கள் இருவருமே பெஞ்சமினுடைய அந்த குலத்தை சார்ந்தவர்கள். இவங்க 2 பேரும் என்ன செய்கிறாங்க, அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது, இஸ்போசேத்து தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது உள்ளுக்கு போய் நடு வீட்டில் அவரை குத்தி கொன்று அவரை தலையை கொய்து அந்த தலையை எடுத்துக்கிட்டு யார்கிட்ட போகிறாங்க, தாவீதிடம் கொண்டுகிட்டு போகிறாங்க. இந்த தாவீதிடம் கொண்டுகிட்டு போகும்போது தாவீது இதை பார்த்து மகிழ்ச்சி அடைவார் என்று சொல்லி, உங்களை கொல்ல தேடிய எதிரினுடைய தலை இதுவே என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், சவுலை கொன்று விட்டான் என்று சொல்லி தூது கொண்டு வந்த அவனை நான் சும்மா விட்டேனா? அவன் நான் கொன்று குவிக்கவில்லை, பரிசாக அவனுடைய கொலையை கொடுக்கவில்லையா? இப்பொழுது நான் உங்களை சும்மா விட்டு விடுவேனா என்று சொல்லி ஆட்களை அனுப்பி அவர்கள் ரெண்டுத்தையும் கொன்று போட்டு ஒரு குளத்தின் பக்கத்தில் தொங்க விடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இது கடவுளுக்கு எதிரான செயல் என்பதை அவன் சுட்டி காட்டி அந்த தண்டனை அவர் கொடுப்பதைத்தான் அந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். நாம் இதோ துரோகம் செய்தவர்களுக்கு இதுதான் தண்டனை என்பதை உள்வாங்கிய பிள்ளைகளாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். அப்னேர் எபிரோனில் இறந்ததை கேட்டதும் சவுலின் மகன் இஸ்போசேத்து நிலை குலைந்தார். அனைத்து இஸ்ரேலும் கலங்கியது. சவுலின் மகனிடம் 2 படைத்தலைவர்கள் இருந்தனர். ஒருவன் பெயர் பானா, மற்றவன் பெயர் ரக்காபு. பென்யமின் குலத்தை சார்ந்த பேரோத்தில் வாழ்ந்த ரிம்மோன் என்பவனினுடைய புதல்வர்கள் இவர்கள். பேரோத்தும் பெஞ்சமினியரை சார்ந்தவராகவே கருதப்பட்டது. பேரோத்தியர் கித்தாமீமுக்கு தப்பியோடி இந்நாள் வரை அங்கே அகதிகளாக வாழ்ந்து வருகின்றனர். சவுலின் மகன் யோனத்தானுக்கு இரு கால்களும் முடமான மெபிபோசேத்து என்ற ஒரு மகன் இருந்தான். இஸ்ரேலிலிருந்து சவுல் யோனத்தான் ஆகியோரை பற்றிய செய்தி வந்தபோது அவனுக்கு வயது 5. அவனுடைய செவிலித்தாய் அவனை தூக்கி கொண்டு தப்பி ஓடுகையில் விரைந்து சென்றதால் அவன் கீழே விழுந்து கால் முடமானான். பேரோத்தை சார்ந்த ரிம்மோனினுடைய புதல்வரான ராகேகாபும் பானாவும் உச்சி வேளையில் இஸ்போசேத்தின் வீட்டுக்கு வந்தனர். நண்பகல் வேளையில் அவர் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். கோதுமை கொண்டு செல்பவர்களைப் போல நடு வீட்டிற்கு வந்து அவரது வயிற்றில் ஊடுருவ குத்திவிட்டு ராகாபும் அவருடைய சகோதரன் பானாவும் தப்பிவிட்டனர். இவ்வாறு அவர்கள் இஸ்போசேத்தினுடைய வீட்டினுள் நுழைந்து அவர் தம் படுக்கை அறையில் கட்டில் படுத்திருந்த போது அவரை ஊடுருவ குத்தி கொன்று தலையை வெட்டினார்கள். அத்தலையை எடுத்துக்கொண்டு இரவு முழுவதும் அரபா வழியாக பயணம் செய்தார்கள். இஸ்போசேத்தினுடைய தலையை எபிரோனில் இருந்த தாவீதிடம் கொண்டு வந்தார்கள். உமது உயிரை பறிக்க தேடிய உம் எதிரிகளினுடைய மகன் இஸ்போசேத்தினுடைய தலை இதோ. ஆண்டவர் எம் தலைவராம் அரசர் சார்பாக சவுலையும் அவனுடைய வாரிசையும் பழி வாங்கிவிட்டார் என்று அவர்கள் கூறினார்கள். பேரோத்தை சார்ந்த ரிமோனின் புதல்வர்களான ராகாவையும் அவருடைய சகோதரன் பானாவையும் நோக்கி தாவீது, அனைத்து துயரங்களினின்றும் என்னை விடுவித்த வாழும் ஆண்டவரின் பெயரால் ஆணையிட்டுச் சொல்லுகிறேன். இதோ சவுல் இறந்துவிட்டார் என்று எனக்கு சொல்ல வந்தவன் தான் நற்செய்தி கொண்டு வந்ததாகவே நினைத்தான். நானோ அவனை பிடித்து சிக்காலில் கொன்றேன். அவனுக்கு நான் வெகுமதியாக தந்தது அதுவே. இப்பொழுது குற்றமற்றவரை தீயவர்கள் அவரது வீட்டிலே அவரது படுக்கையிலேயே கொன்றுவிட்டார்கள். அவரது இரத்தத்தை சிந்திய பழிக்கு ஈடாக உங்களை நான் உலகினின்றே அழித்து விட மாட்டேனோ என்று கூறினார். தாவீது ஆணையிட அவர் தம் பணியாளர்கள் அவர்களை கொன்றனர். கைகளையும் கால்களையும் வெட்டிய பின் அவர்களை எபிரோன் குளத்தருகே தொங்கவிட்டனர். இஸ்போசேத்தினுடைய தலையை எடுத்து எபிரோனில் அப்னேரினுடைய கல்லறைக்கு அருகே புதைத்தனர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.